ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு மூணு பேர் பிடிச்சா அப்புறம் ஒரு ஆள் பிடிச்சா எப்படி யாரு கொடுக்கறது பரிசு?
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அவ்வளோதான். போடுங்க.
ஏப்பா நாலு பேர் பிடிச்சி போறீங்க, அப்புறம் ஒரு ஆள் விடுப்பா, மாடை விடப்பா. நாலு பேர் பிடிச்சிட்டு அங்கே போய் ஒரு ஆள் பிடிச்சா அது பிடி மாடா? ஆ இல்லை, மாடு பிடி மாடு இல்லை, பிடி மாடு இல்லை,
தூக்கி தூக்கி போடு, தூக்கி போடு, தூக்கி போடு.
பிடி மாடு இல்லை. இந்த மாடு போயிடுச்சு. இந்தா பிடி மாடு இல்லை,
யாருக்கு தங்க காசு ஒன்று விடு.
விழா குழுவினர் மாட்டுக்காரர் கேட்கறாங்க, கொடுத்து விடுங்க, நேரமாக்காதீங்க.
மாடு பிடி மாடு இல்லை. மாட்டுக்காரருக்கு தான் அந்த பரிசு. மாட்டுக்காரருக்கு தான்ப்பா பரிசு. மாடு பிடி மாடு கிடையாது, மாட்டுக்காரருக்கு தான் பரிசு.
இருநூத்தி பதிமூணு இருநூத்தி பதிமூணு
மாட்டுக்காரருக்கு தான் பரிசு. ஏய், மாட்டுக்காரருக்கு தான்ப்பா பரிசு.
அங்க உள்ள வந்து இருநூத்தி பதிமூணு கூட்டு போங்க.
மாடு பிடி மாடு இல்லை, மாட்டுக்காரருக்கு தான் பரிசு.
இருநூத்தி பதிமூணு கூட்டு போங்க.
ஆ, ஊமச்சோளம் கணேசன் மாடு. அடுத்து வருவது ஊமச்சோளம் கணேசன் மாடு.
இந்த இந்த மாட்டுக்கு ஆத்தி ஆத்திகுளம் ஏசி சீவாண்டை வழக்கு தங்க
ஓகே, விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. இப்ப யார் யாரு?
தங்க காசு ஒண்ணு.
மாடு பிடி மாடு, பிடி மாடு, மாடு பிடி மாடு, பிடி மாடு, பிடி மாடு, பிடி மாடு.
பரிசு கிடையாது, பரிசு கிடையாது. மாடு பிடி மாடு இல்லைங்க. விழா கமிட்டி
இந்த தங்க காசை மட்டும் ஒண்ணு போடுங்க.
ஒருத்தருக்கு மேல பிடிக்காதீங்கன்னு சொல்லியிருக்கோம்.
தமிழ்நாடு ஏர்தழுவல் பேரவை மாநில தலைவர் மதுரை ஆண்டார் கோட்டம் ஏஎன்எஸ் ஜோதிமணி அவர்கள்.
Two forty five.
தங்க காசை குடியா, தங்க காசை மட்டும் குடிக்குது, இருக்கட்டும். மாடு ரெண்டு ஆடு அவர் சொல்லுவாரு.
ஆண்டார் கொட்டாரம் ராஜபாண்டியன் மாடு, மாடு. ஆண்டார் கொட்டாரம் ராஜபாண்டியன் மாடு.
அடுத்த மாட்டுக்கு மதுரை வேலம்மாள் வேலம்மாள் கல்லூரி வழக்கு தங்க காசு. இது வெள்ளி காசு மூணு, வெள்ளி காசு மூணு.
மா
ஊமச்சு
ஏய், ஒரு ஆள் புடிப்பா, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள்
ஊமச்சு
மாடு ஜெயிச்சிச்சுப்பா,
புடி, ஒரு ஆள் புடி,
அண்ணே
மாடு ஜெயிச்சிச்சு.
மாடு
அண்ணப்பி
இருங்க, இதை பொறுத்தவரையும் மாடு ஜெயிச்சிச்சுங்க.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. யாருக்கும் பரிசு கிடையாது. இத்தனை பேர் பிடிச்சீங்கன்னா பரிசு கிடையாது.
இல்லைங்க, இதை பொறுத்த இல்ல, இதை பொறுத்தவரையும் மாடு ஜெயிச்சிச்சு, மாடு ஜெயிச்சிச்சுங்க.
இத்தனை பேர் ஒரு ஆள் பிடிக்கணும். இத்தனை பேர் பிடிச்சா பரிசு கிடையாது.
இருங்க, இதை பொறுத்தவரையும் மாடு ஜெயிச்சிச்சு.
ஆமா, ஒரு
வாங்க வாங்க வாங்க. இந்த மாட்டுக்காரங்க மதுரை வேலம்மாள் கல்லூரி மெடிக்கல் காலேஜினுடைய வெள்ளிக்காசு மூணு வாங்கிக்கியா.
மாட்டுக்காரர் கொடுத்துருக்காது,
இந்த வேலம்மாள் வெள்ளிக்காசு மூணு கூடிய வேலம்மாள் கல்லூரியுடைய வெள்ளிக்காசு கூடிய டப்பு டப்பு எடுங்க.
மாட்டுக்கு தான்ப்பா, ஆளுக்கு யாரும் கிடையாது.
பிடிமாடு இல்லை, பிடிமாடு இல்லை. மேல வளவு செல்லப்பாண்டி மாடு. இந்தாண்டா சாமி,
அடுத்த மாடு.
தம்பி
அடுத்து கே கே நகர் அஞ்சப்பர் அசைவ உணவு வழங்க அண்டா ஒண்ணு, கேஜி பாட்டியனு கிஃப்ட் ஒண்ணு, வசந்தனுக்கு கிஃப்ட் ஒண்ணு. எடிய டப்பு டப்பு.
இங்க பாருப்பா, வெளில போயிடுவீங்க.
ரிஷி பாத்திர கடை, பாத்திர கடை வழங்கு அண்டா ஒண்ணு.
வெளில இருக்கிறே வெளில போங்க.
ஆத்திகுல ஜீவாண்டை வழங்கு டப்பு ஒண்ணு. வசந்தனுக்கு வழங்கு கிஃப்ட் ஒண்ணு.
இப்படி வைங்க, இப்படி வைங்க.
அட.
புதுக்கோட்டை மாவட்டம் கட்டையாநத்தம் மலையாண்டி மாடு.
சைக்கிள் சைக்கிள்
புதுக்கோட்டை மாவட்டம் மலையாண்டி நாடு கட்டையாநத்தம் புதுக்கோட்டை மாடு, கட்டையாநத்தம் மாடு.
யாருது யாருது தெரியல. உள்ளதுக்கு வை, தூக்கி வை.
யாராவது நாலு பேர் அஞ்சு பேர் பிடிச்சீங்கன்னா மாடு ஜெயிச்சதை அறிவிச்சிரும்.
சைக்கிள் சைக்கிள் டோக்கன்.
ஆ, புதுக்கோட்டை மாடுக்கு சைக்கிள்.
இந்த மாட்டுக்கு பி ஆர் பி ராஜார் ஐயா வழங்கும் சைக்கிள் ஒண்டியா, சைக்கிள் அடியா. ராஜர் வழங்கும் சைக்கிள். உட்காந்துங்க, கீழே உட்காந்துங்க. சைக்கிள் சைக்கிளியா சைக்கிளியா.
மாடு பிடிபடவில்லை, மாடு பிடிபடவில்லை,
ஆஹா, மாடு மாடு வெற்றி பெற்றது. சைக்கிள் டோக்கன் உள்ளது. டேய் ஓரத்துல பொண்ணு.
மாடு பிடிபடவில்லை, மாடு பிடிபடவில்லை, பிடிபடவில்லை.
இந்த வாயா வாயா வாயா. இதுல காவியா டயர்ஸ், காவியா டயர்ஸ் ஒண்ணு, ஆதியுள்ள ஜீவானு டப்பு ஒண்ணு, வசந்தனுக்கு வழங்கு கிஃப்ட் ஒண்ணு, அடையாறு சென்னை ஆடை அடையாறு ஆனந்த ஒண்ணு வழங்கு சூட் பாக்ஸ் ஒண்ணு. போடியா. நிப்பான் பர்னிச்சர் அடியா.
அடுத்ததை எடுங்கங்க.
எடு எடு எடுத்து வழியா கிடக்குது.
மாடு வேகமா அவுத்து பண்ண.
இந்த இந்த மாட்டுக்கு நிப்பான் பர்னிச்சர் ஒண்ணு, ஆட்டோ ஓட்டுநர் வழங்கு பித்தளை பானை ஒண்ணு. வேலமால் இது இது வந்து வேலமால் கல்லூரியினுடைய சில்வர் பானை, சில்வர்.
கருவனூர் அழகர் சாமி மாடு.
மூணு பேர் பிடிச்சீங்கன்னா கிடையாதுப்பா.
ஒரே ஐயா ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆளுக்கும் கிடைக்காது,
ஏய், மாட்டை விடு.
கிடையாது, விடு, மாடை விடுங்க.
ஒரே ஆள் பிடி.
மாட்டுக்கு தான், மாட்டுக்கு தான்ப்பா பிரைஸ்.
தூக்கு தூக்கு தூக்கு, அங்கிட்டு வை, தூக்கு தூக்கு, இங்க வை.
பிரைஸ் மாட்டுக்கு, பிரைஸ் மாட்டுக்குப்பா. சொல்லியாச்சு, விட்டுருங்க, விடுப்பா. இரநூத்தி இரநூத்தி நாலே விட்டுரு.
யாருக்கும் பரிசு இல்ல. மாடு பிடிக்கிறவருக்கும் யாருக்கும் பரிசு தர மாட்டோம். ஆமா, ரெண்டு பேரும் பிடிக்கிறீங்க, ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க.
நாலு பேர் பிடிச்சி நிறுத்தின பிறகு எதுக்கு விடுறீங்க? விடுப்பா, இரநூத்தி நாலு விடுப்பா. உனக்கு
மாட்டை மாட்டை விடியா, மாட்டை விடு, மாட்டை விடு, மாட்டை விடுப்பா.
இல்ல மாட்டை விடுப்பா. டூ not four மாட்டை விடுப்பா. போலீஸ் அந்த டூ not ஃபோரை கூட்டு போங்க.
மாட்டை விடு, நீ வெளில பாப்பா. இரநூத்தி நாலு வெளில அனுப்பு. மாட்டை விடு.
டூ not four அழைச்சிட்டு போங்க. Two not four
Two not four வெளில அனுப்பு.
அவன் கையை கடிக்கிறான். டூ not four வெளியில போப்பா.
எப்பா எப்பா இப்ப இப்ப அந்த மாடு ஓடின மாடுக்கு அதே
இல்ல அந்த மாடு போட்டும். பா கையில போடு. கை பா, நீ அந்த டூ நைன்டி ஒன் மாட்டிட்டு போகாத, கையில போட்டு கூட்டு போப்பா.
எந்த மாடு போடு போடு.
இரநூத்தி நாலு
விழா கமிட்டி மாடை விடாதீங்க, இருங்க. விழா கமிட்டி மாடு விடாதீங்க, சொல்ல கூட்டு போங்க.
சைக்கிள் டோக்கனுங்க.
இருநூத்தி நாலு அது என்ன கடிக்கிற பழக்கம் சக வீரரை. இருநூத்தி நாலு எங்க விழா கமிட்டி மாடு விடாதீங்க.
வெளில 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 அனுப்பிடு.
மாடு விடாதீங்க, மாடு விடாதீங்க, மாடு விடாதீங்க, கொஞ்சம் பாருங்க, மாடு விடாதீங்க.
அவர் டிஷர்ட் வாங்குங்க.
ஏங்க
அடுத்த மாடு வேலம்மாள் கல்லூரி வழங்கும் மதுரை வேலம்மாள் கல்லூரி வழங்கும் வெள்ளிக்காசு ரெண்டு. ஏ வெள்ளிக்காசு அடமாக்கா எடுத்து எடுத்து கொடு. வெள்ளிக்காசு ரெண்டு.
மூணு பேரு மூணு பேர் பிடிக்கிறீங்க, எல்லை தாண்டி பிடிக்கிறீங்க, அதை சேர்க்க மாட்டோம்.
மதுரை கே கே நகர் எம்எம்ஆர் கார்டன் வழங்கும் அண்டா ஒன்று.
எல்லை தாண்டி பிடிக்க சேர்க்கக்கூடாது.
கேசி பாண்டியனை வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று. வசந்தனுக்கு வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று.
எல்லை தாண்டி பிடிக்கிறத சேர்க்க மாட்டோம். எல்லைக்குள்ள பிடிக்கணும். எல்லைக்குள்ள பிடிச்சாதான் சேர்க்கப்படும். அது ஒரு ஆள் பிடிக்கணும். மூணு பேர் பிடிச்சிங்கன்னா பிடிக்க முடியாது.
பரிசை பரிசை கிட்ட தூக்கி வைங்க, தூக்குங்க.
அரையூர் குப்பமால் மாடு. அடுத்தவர் அரையூர் குப்பமால் மாடு பிடிபடவில்லை.
பரிசு யாருக்கு?
அரையூர் குப்பமால் மாடு மாட்டுக்கார கொடு.
பரிசு இந்த அடுத்த அடுத்தது
அரையூர் குப்பம்.
பேசி போன அடுத்த புடிங்க.
சக்தி.
அடுத்த மாடு மந்தையன் மந்தையன் மாடு, மந்தி உள்ள உடையன் மாடு.
இதுக்கு இப்ப போன மாட்டுக்கு சக்தி இயற்கை வரமியா?
மாடு பிடிபடவில்லை.
இயற்கை வரம் வழங்க அடுப்பியா?
புடை மாடு பிடிபடவில்லை.
கேஸ் அடுப்பம்பியா? கேஸ் அடுப்பியா?
வாங்கிக்கோ.
மாட்டுக்காருக்கு வாங்கியா?
ஏய் வாங்கப்பா.
மாட்டுக்கார் வாயா?
மா
இதை எடுத்து குடியா. அடுத்த மாட்டுக்கு வேலம்மாள் மதுரை வேலம்மாள் கல்லூரி மெடிக்கல் காலேஜ் வழங்கு ரெண்டு வெள்ளிக்காசு. நண்டு கைலி வழங்கும் ஒரு அண்டா. கேஜி பாட்டியனை வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக்கு.
வாடி வாடிப்பட்டி பாலமுருகன் மாடு.
மூர்த்தி அண்ணே கிழக்கு தொகுதி எம்எல்ஏ மூர்த்தி அண்ணே வழங்கும் வேஷ்டி ஒண்ணு.
மாடு பிடிபடவில்லை.
மாடுடைய வாங்கியா.
மாடு பிடிபடவில்லை. மாடு பிடிபடவில்லை.
இந்த வேலம்மாள் கல்லூரி வழங்கு சில்வர் காயின் வாங்கியா. வேலம்மாள் கல்லூரி வழங்கு சில்வர் காயின். வெள்ளி வெள்ளிக்காசு முடியா? வெள்ளிக்காசு அவர்கிட்ட.